பாட்டாளி மக்கள் கட்சியோட நிறுவனர் doctor Ramadoss super star Rajinikanth, captain விஜயகாந்த்ல ஆரம்பிச்சு பல நடிகர்களை கடுமையா திட்டினதை கேள்விப்பட்டிருக்கோம். சினிமாவுல வர சண்டை காட்சிகள், புகை புகைக்கும் காட்சிகளை கடுமையா விமர்சிச்சு பேசியிருக்காரு. தமிழ்நாடு மக்களை சீரழிச்சதுல சினிமாவுக்கும் சாராயத்துக்கும் பெரிய பங்குண்டுன்னு மேடைக்கு மேடை சொன்னவர் டாக்டர் ராமதாஸ். அப்படிப்பட்ட டாக்டர் ராமதாஸ் 2 திரைப்படங்கள்ல நடிச்சிருக்காருன்னு சொன்னா உங்களால நம்ப முடியுதா? ஆமாங்க, ஒரு படம் இல்லைங்க, மொத்தம் 2 படத்துல டாக்டர் ராமதாஸ் நடிச்சிருக்காரு. 1990 பாலம்னு ஒரு திரைப்படம் வந்துச்சு. கார்வண்ணன் இயக்கிய அந்த படம் தான் டாக்டர் ராமதாஸ் நடிச்ச முதல் படம். அந்த படத்துல டாக்டர் ராமதாஸாவே நடிச்சிருந்தாரு. படத்துல டாக்டர் ராமதாஸ் சில வசனங்களை பேசி நடிச்சிருப்பாரு. அதே போல 1995ல தொண்டருங்கிற பேர்ல ஒரு படம் வந்துச்சு. அதுல டாக்டர் ராமதாஸுக்கு 2வது படம். அந்த படத்தையும் கார்வண்ணன் தான் இயக்கி இருந்தாரு. 2 படத்துக்கும் ஹீரோ முரளி தான்.